அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் ஒவ்வொரு தனித்தனி பாடத்திற்குமான மாதிரி வினாக்களின் விடைகளை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவத்தில் குடிமையியலில் இரண்டாவது பாடம் அரசியல் கட்சிகள். இந்த பாடத்திலிருந்து ஒரு 25 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் வினாவிற்கான விடையை பார்த்துடலாம். மக்களாட்சியின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது டேஸ். அரசியல் கட்சிகள். அரசியல் கட்சிகளின் முக்கியத்துவத்தில் கொடுத்துருக்காங்க. அரசியல் கட்சிகள் மக்களாட்சியின் முதுகெலும்பு எனலாம். கேள்வி எண் 2, பொறுத்துக. ஒரு கட்சி முறை அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம். இரு கட்சி முறை, பல கட்சி முறை. நான்காவது பாருங்கள், இந்திய தேர்தல் ஆணைய தலைமையிடம். இது ஈஸியாக சொல்லிடலாம், புதுடெல்லியில் தான் இருக்குது. ஒரு கட்சி முறை அப்படின்னா என்ன, அது எந்தெந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இரு கட்சி முறை, பல கட்சி முறை எந்தெந்த நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு கட்சி முறை, இம்முறையில் ஒரே அரசியல் கட்சி மட்டும் அரசாங்கத்தை ஏற்படுத்தும் உரிமையை கொண்டிருக்கும். இவ்வகையான ஒரு கட்சி முறை பொது உடைமை நாடுகளான சீனா, வடகொரியா மற்றும் கியூபா ஆகிய நாடுகளில் நடைமுறையில் இருக்கின்றன. அடுத்தது இரு கட்சி முறை பாருங்கள். இம்முறையில் இரண்டு கட்சிகள் அதிகாரத்தை பங்கு கொள்ளும் வகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இவற்றில் ஒன்று ஆளும் கட்சியாகவும் மற்றொன்று எதிர்க்கட்சியாகவும் செயல்படும். இருகட்சி முறை பிரிட்டனில் இருக்குது. பிரிட்டனில் என்னென்ன ரெண்டு கட்சிகள் இருக்குது? தொழிலாளர் கட்சி மற்றும் பழமைவாத கட்சி. அமெரிக்க ஐக்கிய நாடுகள்லையும் இருக்குது. அங்கே என்னென்ன இரு கட்சிகள்னா குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி. இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஆட்சி அதிகாரத்தில் வரும், மற்றொன்று எதிர்க்கட்சியாக இருக்கும். மூன்றாவதாக பல கட்சி முறை. அதிகாரத்திற்கான போட்டி மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகளிடையே இருக்குமாயின் அது பல கட்சி முறை என அழைக்கப்படுகிறது. இம்முறை இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், நார்வே உள்ளிட்ட நாடுகளில் காணப்படுகிறது. நம்ம இந்தியாவில் பல கட்சி முறை தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஆகவே ஒரு கட்சி முறை இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறபடி பார்த்தா வடகொரியா, இரு கட்சி முறை பிரிட்டன்லேயும் யூஎஸ்ஏவில் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அங்கே பிரிட்டன் இருக்குது. பல கட்சி முறை பிரான்ஸ். இந்திய தேர்தல் ஆணைய தலைமையிடம் புதுடில்லி. கேள்வி எண் 3, தேர்தல் சின்னங்கள் தொடர்பான ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு 1968.
தேர்தல் குழு சின்னங்கள் 1968ஆம் ஆண்டின் தேர்தல் சின்னங்கள் ஆணையின்படி. இப்போ தேர்தல் சின்னங்கள் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு 1968. இதில் இரண்டு வகை இருக்குது: ஒதுக்கப்பட்ட சின்னங்கள், ஒதுக்கப்படாத சின்னங்கள். ஒதுக்கப்பட்ட சின்னம் என்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு மட்டுமானது என பொருள்படும். ஒதுக்கப்படாத சின்னம் என்பது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒதுக்கப்படும் சின்னமாகும். கேள்வி எண் 4, எதிர்க்கட்சி தலைவர் டேஸ் அந்தஸ்தை கொண்டிருப்பார். கேபினட் அமைச்சர் அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றிருப்பார். எதிர்க்கட்சி தலைவர் கேபினட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பார். கேள்வி எண் 5, ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் டேஸ் மாநிலங்களில் டேஸ் தொகுதிகளில் வெற்றி பெற்று இருத்தல் வேண்டும். ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படணும்னா கடைசியாக நடந்த மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சமாக 3 மாநிலங்களில் 2% தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். அடுத்தது கேள்வி எண் 6, அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு தேர்தல் ஆணையம். கேள்வி எண் 7, பொறுத்துக. மக்களாட்சி, மக்களின் ஆட்சி. தேர்தல் ஆணையம் சுதந்திரமான நியாயமான தேர்தல் நடத்த உதவி புரியுது. பெரும்பான்மை கட்சி அரசாங்கத்தை அமைக்குது. எதிர்க்கட்சி அரசின் கொள்கைகளை விமர்சிப்பது. சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 8, தற்போதைய இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? ராஜீவ்குமார். நீங்கள் அப்பப்போ கூகுளில் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கணும். கேள்வி எண் 9, இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் சின்னங்களாக அறிவித்துள்ள விலங்குகள் யாவை? யானை மற்றும் சிங்கம். ஸோ ஆப்ஷன் 3. விலங்குகளின் சின்னங்களை வழங்குவதை தேர்தல் ஆணையம் நிறுத்தியுள்ளது. விதிவிலக்காக யானை மற்றும் சிங்கம் ஆகிய சின்னங்கள் மட்டுமே ஒதுக்கியுள்ளது. கேள்வி எண் 10, ஒரு கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட மாநில சட்டப்பேரவை தேர்தலில் குறைந்தபட்சம் டேஸ் வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். 6% வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். கேள்வி எண் 11, ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட குறைந்தபட்சம் டேஸ் மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் குறைந்தபட்சம் டேஸ் செல்லத்தக்க வாக்குகளை பெற்று இருக்க வேண்டும். முன்னாடி வினாவில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எவ்வளோ வாங்கியிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இந்த கொஷினில் சட்டமன்ற எலெக்ஷனில் எவ்வளோ ஜெயிச்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் குறைந்தபட்சம் 6% செல்லத்தக்க வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 12, தற்போதைய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார்? சத்யபிரதா சாஹூ.
தேர்வுக்கு முன்னாடி ஒரு முறை கூகுளில் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கணும். கேள்வி எண் 13, தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிக்கு அடுத்ததாக அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி எதிர்க்கட்சியாக உட்காரும். கேள்வி எண் 14, ஒரு கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட மாநில சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் டேஷ் தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். 3% தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். கேள்வி எண் 15, அரசியல் கட்சிகளை அதன் சின்னங்களோடு பொருத்துக. அஇஅதிமுக, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதனோட சுருக்கம். இந்த அரசியல் கட்சியின் சின்னம் இரட்டை இலை. திமுக திராவிட முன்னேற்ற கழகம். இந்த அரசியல் கட்சியின் சின்னம் உதயசூரியன். சிவசேனை வில்லம்பு. பாரதிய ஜனதா தாமரை. கேள்வி எண் 16, இந்தியா எப்போது மக்களாட்சி நாடானது? 1950. சுதந்திரம் வாங்கினது 1947, மக்களாட்சி நாடாக மாறினது 1950. கேள்வி எண் 17, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். France, Sweden, China, Norway. China ஒரு கட்சி முறை தான் அங்கே இருக்குது. மற்ற 3 நாடுகளிலும் பல கட்சி முறை இருக்குது. ஸோ பொருந்தாத ஒன்று சீனா, ஆப்ஷன் 3. கேள்வி எண் 18, கீழே கொடுக்கப்பட்டுள்ள நாடுகளில் ஒரு கட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு எது? பொது உடைமை நாடுகளான சீனா, கியூபாவில் தான் இருக்குது. ஸோ கியூபா ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் 4. கேள்வி எண் 19, ஓர் அரசியல் கட்சியை தோற்றுவிக்க குறைந்தபட்சம் வாக்காளர் அட்டை கொண்ட டேஸ் உறுப்பினர்கள் தேவை. 100 உறுப்பினர்கள் தேவை. வாக்காளர் அதாவது 18 வயசுக்கு மேலே இருக்கணும், அவங்கக்கிட்ட ஓட்டர்ஸ் ஐடி இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் கூட ஒரு அரசியல் கட்சியை ஏற்படுத்தலாம். கேள்வி எண் 20, இந்தியாவில் பொதுத் தேர்தல் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. கேள்வி எண் 21, அரசியல் கட்சிகள் பொதுவாக எதன் அடிப்படையில் தோற்றுவிக்கப்படுகின்றன? பொது நலன் அதனுடைய அடிப்படையில் தான் தோற்றுவிக்கப்படுகிறது. கேள்வி எண் 22, அரசியல் கட்சிகள் டேஸ் மற்றும் டேஸ் இடையே பாலமாக செயல்படுகின்றன. கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் குடிமக்களிடையே பாலமாக செயல்படுகின்றன. கேள்வி எண் 23, கூற்றுகளை ஆராய்க. 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கூற்று பார்க்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் நிரந்தரமாக ஒரு சின்னம் ஒதுக்கப்படும். இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, ஒதுக்கப்படாத சின்னம் என்பது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒதுக்கப்படும் சின்னமாகும். முன்னாடி தான் பார்த்தோம். இந்த கூற்றும் சரிதான்.
மூன்றாவது கூற்று, ஒரு மாநிலத்தில் மாநில கட்சிக்கு ஒதுக்கப்படும் சின்னத்தை வேறு மாநிலத்தில் உள்ள ஒரு மாநில கட்சி பயன்படுத்த முடியாது. இந்த கூற்று தவறு. நான்காவது கூற்று, எந்த ஒரு கட்சியிலும் உறுப்பினராக இல்லாத ஒருவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. தவறு, சுயேட்சையாக போட்டியிடலாம். ஆகவே முதல் இரண்டு கூற்றுகள் சரி, மூன்றாவது மற்றும் நான்காவது கூற்றுகள் தவறு. சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 24, சரியான இணையை கண்டுபிடி. இந்தியா காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இது சரியான இணைதான். இங்கிலாந்தில் தொழிலாளர் கட்சி, பழமைவாத கட்சின்னு இருக்கு, இதுவும் கரெக்டு தான். USA இருகட்சி முறை இருக்குது, குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி, அதுவும் கரெக்டு. சீனா ஒரு கட்சி முறை தான், சீன பொது உடைமை கட்சி மட்டும்தான் இருக்குது. எல்லாமே கரெக்டு தான். ஸோ அனைத்தும் சரி, ஆப்ஷன் 4. கேள்வி எண் 25, தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் குறைந்தபட்சம் டேஷ் தொகுதிகளில் வெற்றி பெற்றால் அக்கட்சி பெரும்பான்மை கட்சி என அழைக்கப்படும். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தமாக 234 சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதில் பாதி 117, அது கூட ஒரு தொகுதியை கூட்டிக்கணும், 118. 118 தொகுதிகளில் எந்த ஒரு கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சி பெரும்பான்மை கட்சி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான். அரசியல் கட்சிகள் ஒரு சிறிய படம் தான். அதனால் 25 மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. 25 மாதிரி வினாக்களின் விடைகளையும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.